ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். TAMIL FOODS சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ நம்ம maida மாவில் PAROTA எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம் வீட்லேயே. இப்போ maida மாவு ஒரு நாலு அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம சப்பாத்தி மாவு பிணையும் இல்லையா, அந்த மாதிரியே பிணைஞ்சிக்கலாம். இப்போ இதுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் இந்த இந்த டால்டா சேர்த்துக்கலாம், கொஞ்சம் மிருதுவாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா பிணைஞ்சுப்போம். சப்பாத்தி மாவு பிணையிற பதத்துக்கு அப்படியே பிணைஞ்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் சப்பாத்தி மாவு பிணையிற பதத்துக்கு பிணைஞ்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் அப்படியே இதாக பிணைஞ்சாச்சு. இப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா அப்படியே பிணைஞ்சிக்கிட்டோம்னா கொஞ்சம் கையில் ஒட்டாமல் பிசு பிசுப்பு இல்லாமல் நல்லா வரும். நல்லா பிணைஞ்சுப்போம். நல்லா இப்போ பூரி மாவு ச நல்லா பிணைஞ்சாச்சு, பூரி மாவு மாதிரி. இது அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அதுக்கு குழம்பு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஏற்கனவே ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன் நான். பொட்டுக்கடலை குருமான்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். தக்காளி தக்காளி அதிகமாக போட்டால் தக்காளி குருமாவும் எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு கிரேவின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருக்கேன், அதுவும் இருந்தாலும் பண்ணிக்கலாம். இதுக்கு நல்லாயிருக்கும். இது நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. நம்ம சப்பாத்தி கல் எடுத்துக்குவோம். சப்பாத்தி கல் எடுத்து நல்லா எண்ணெய் தடவிக்குவோம். நல்லா ஃபுல்லாக தடவிக்கிட்டு அந்த தேய்க்கிற கட்டைக்கும் நல்லா தடவிடுவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற maida மாவை இந்த சைஸு, நம்ம இது சப்பாத்தி பிடிப்போம் இல்லையா, அப்படி இல்லை, இந்த இந்த மாதிரி பெரிய உருண்டையாக எடுத்துக்கணும். நல்லா உருட்டிட்டு நல்லா உருட்டி இப்படி வச்சு சப்பாத்தி கல் சைஸுக்கு அப்படியே பெருசு பண்ணிடணும்.
பெருசு பண்ணி தட்டியாச்சு. இப்போ நல்லா இப்போ ஒரு கத்தியோ ஸ்பூனாக எடுத்துப்போம். எடுத்துட்டு இப்படி இப்படி கோடு போட்டுக்கலாம். இப்படி நல்லா அப்படியே கட் பண்ணுற மாதிரி போட்டுப்போம். இன்னும் கொஞ்சம் மாவு ஊறணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வரமாவு இருந்தால் தொட்டுக்கலாம். இப்போ இந்த ஒவ்வொரு பீஸாக எடுத்து இப்படி நல்லா சுருட்டிப்போம். இப்படி சுருட்டி ஒரு பிளேட்டில் வச்சுப்போம். அடுத்தது சுருட்டுவோம். இது நல்லா அப்படியே சுருட்டிக்கலாம் ஒவ்வொன்றா. இதை கூட நல்லா தட்டி விட்டு ரெண்டாக போட்டுக்கலாம். இப்படி உருண்டை இப்படி சுருட்டிக்கிறோம். இப்போ நம்ம இப்படி ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி இன்னொரு த இன்னொரு பிளேட்டில் போட்டு தட்டி நம்ம ரெடி பண்ணலாம். முதல்ல ஒரு பிளேட் எடுத்து வச்சிட்டோம். அதே மாதிரி மறுபடியும் எடுத்து வைக்கிறோம். மறுபடியும் சுருட்டிப்போம் நல்லா. அப்படி மொத்தமாக இருக்கிற இடத்துலலாம் கொஞ்சம் லேசாக கூட நம்ம சுருட்டி விட்டுக்கலாம். எங்கள் வீடியோவில் நாங்கள் ரெண்டு குழம்பு போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு கிரேவி போட்டிருக்கேன், தக்காளி குருமா போட்டிருக்கேன். அந்த ரெண்டுமே இதுக்கு நல்லா மேட்ச் ஆகும். மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு எது வேணாலும் வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு PAROTA கடையில் வாங்கி தரதை விட நாம் அதே மாதிரி வீட்லேயும் பண்ணி கொடுத்துடலாம்.
இந்த மாதிரி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம இப்படி சுருட்டி வச்சுருக்கிறத இப்படி கல்லில் வச்சு தேய்ச்சிக்கலாம். தேய்க்கும்போது புரோட்டாக்கு நம்மளுக்கு உள்ளே அந்த வளைவாக வரும் இல்லையா, அந்த வளைவு வர மாதிரியே இருக்கும், கடை PAROTA மாதிரியே இருக்கும். கொஞ்சம் லேசாக தேய்ச்சிக்கிட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு மொத்தமாக தேய்ச்சிட்டு நம்ம தட்டி விட்டுக்கலாம். இப்படியே தேய்ச்சி வச்சுக்குவோம். தோசைக்கல்ல காய வச்சுக்கலாம். நல்லா கல் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம போட்டிருக்கிற புரோட்டாவை போட்டு எண்ணெய் விட்டுக்குவோம். நல்லா கொதித்து வேகட்டும். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டால் தான் நல்லாயிருக்கும். அப்படியே வேகட்டும். PAROTA நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துருவோம். இந்த மாதிரி ஒரு நாலு அஞ்சு சேரட்டும். அப்போ நல்லா ஒன்று சேர்த்து வச்சு தட்டினோம்னா நம்மளுக்கு அடுத்து ரெண்டு போட்டுக்குவோம். இது நல்லா வேகட்டும். தெரியுதா? இப்போ நம்ம சப்பாத்தி பூரி இது PAROTA ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சம் சூடு ஆறணுன்னா கொஞ்சம் அப்படி தட்டிக்குவோம். அப்போ கொஞ்சம் இலக்கமாக மாறிடும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா அப்படியே ஓடு மாதிரி இருக்கும். அப்படியே கொஞ்சம் தட்டிக்கலாம். செஞ்சு பாருங்கள் வியூவர்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.